Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை, புதிய பார்வை எப்போது ஏற்படும்? நாம ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா முதல்ல படிப்பது மேலோட்டமாக இருக்கும். இரண்டாவது முறை படிக்கும் பொழுது ஆழ்ந்து படிக்க ஆரம்பிப்போம். மூன்றாவது முறை அதை படிக்க ஆரம்பிச்சா தியானத்துல மூழ்கி விடுவதைப் போல அதில் மூழ்கி விடுவோம். முதலில் படித்ததற்கும் மூன்றாவது முறையாக படிப்பதற்கும் நிறைய வேறுபாடுகளை காணலாம். நமக்கே புது புது யோசனைகள் அனைத்துமே உருவாகும். அதே போலத்தான் ஒவ்வொரு முறை ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்தாலும் அதில் பல புதிய கோணங்கள் தென்படுவதை நம்மளால காண முடியும் அப்படின்னு சொன்னாரு ஒரு ஜென்குரு. அவர் அதை எப்படி விளக்குறாரு அப்படின்றத இந்த பதிவுல காண்போம். ஒரு ஜென்குருவை பார்த்து, நீங்க ஞானம் பெறுவதற்கு முன்னாடி என்ன செய்து கொண்டிருந்தீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டாரு. நான் காட்டுல மரம் வெட்டினேன், பிறகு அதை பிளப்பேன், அதை என் எஜமானர் வீட்டுக்கு சுமந்து வந்தேன், அப்புறம் என் எஜமானர் வீட்டிற்கு தண்ணீர் சுமந்தேன் அப்படின்னு சொன்னாரு குரு. இப்போது ஞானம் பெற்ற பின் என்ன செய்து வருகிறீங்க அப்படின்னு அந்த நபர் கேட்டாரு. மரம் வெட்டுறேன், தண்ணீர் சுமக்கிறேன், அதே வேலையை தான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாரு அந்த ஜென் குரு. கேட்டவருக்கு ஒரே வியப்பு. முன்பும் அதே தான் செய்தீங்க, ஞானம் பெற்ற பின்பும் அதையே தான் செய்யறீங்க, என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டாரு. குரு சிரித்து கொண்டே சொன்னாரு, வித்தியாசம் இருக்கு, அது எல்லை இல்லாதது. முதல்ல நான் ஒரு பிரஜையும் இல்லாம மரம் வெட்டினேன். என்னை சுற்றி என்ன இருக்கிறது என்பதை நான் ஒரு நாளும் கவனிச்சதே இல்லை. இப்போதும் அதே வேலை செய்தாலும் நான் அதே ஆள் அல்ல. என் பார்வை பழைய பார்வை அல்ல. என் இதய துடிப்பும் கூட மாறிவிட்டது. எல்லாவற்றிலும் ஒரு ஒத்திசைவு இருக்கிறத நான் உணர்றேன். நான் தண்ணீர் எடுப்பதும் அதே கிணற்றிலிருந்து தான். ஆனா எனது உள்ளம் முற்றிலுமே மாறிவிட்டது. நான் புதிய மனிதன். நான் புது பிறவி எடுத்துள்ளேன். நான் எதையுமே இப்போது ஆழமாக பார்க்க முடியும். ஒவ்வொரு கூழாங்கற்களும் எனக்கு ஒரு வைரமாக இப்பொழுது தோன்றுகிறது. ஒவ்வொரு பறவையின் பாடலும் ஆண்டவனின் அழைப்பு போல தோன்றுகிறது. ஒரு மலர் பூக்கும்போது கடவுளே எனக்காக பூத்தது போல தோன்றுகிறது. மக்களின் கண்களை பார்க்கும்போது எனக்கு கடவுளின் கண்களை பார்ப்பது போல தோன்றுகிறது. வெளித்தோற்றத்தில் நான் அதே வேலைகளை செய்து வந்தாலும் உலகம் அதே உலகமும் அல்ல, நானும் பழைய ஆளும் அல்ல அப்படின்னு சொன்னாரு அந்த குரு. ஒருவர் விழிப்புணர்வு பெறும்போது அவர் பார்வை மாற உலகமும் முற்றிலுமாக மாறிவிடுகிறது. செய்யும் செயல்களும் புதிய அர்த்தமும் புதிய கணமும் ஏற்பட்டு விடுகிறது. இதைத்தான் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொன்னாங்க. தவத்தொழிலில் செய்து தரணியை காப்பாய் அப்படின்னு சொன்னாரு பாரதி. நாம் எதை செஞ்சாலும் அதில் ஆழ்ந்து அனுபவித்து செஞ்சா அதில் ஒத்திசைவு ஏற்படும். அதிலிருந்து விழிப்புணர்வு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்வோம். அதன் வழியே நாம நடப்போம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.